Hi, welcome to my channel. Thangamayil ஷாப்பில் வந்து நகைச்சீட்டு வந்து ஒரு நாலு வகையான ஸ்கீம்ஸ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து டிஜிகோல்டு. டிஜிகோல்டு வந்து நம்ம மோஸ்ட்லி எல்லாருக்குமே இப்போ தெரியும், ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது. ரொம்ப ஃப்ளெக்சிபிள் அண்ட் கன்வீனியன்ட்டு. நம்ம நினச்ச நேரம் நம்ம வந்து அமௌண்ட்டு போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். மினிமம் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம எவ்வளோ வேணாலும் எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கன்வீனியண்ட்டான விஷயங்கள் இருக்குது. முந்நூற்றி முப்பது நாள் மெச்சூரிட்டி பீரியடு. முந்நூற்றி முப் முந்நூற்றி முப்பது நாள் கட்டினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாள் மெச்சூரிட்டி போஸ்ட் மெச்சூரிட்டி பீரியடில் வந்து நம்ம போய் நகை வாங்கிக்கணும். பெனிஃபிட்ஸ் நான் பின்னாடி சொல்கிறேன். எந்த ஸ்டோரில் வேணாலும், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற அவங்களோட எந்த ஸ்டோரில் வேணாலும் நம்மளால் வந்து நகை வாங்கிக்க முடியும். இதில் என்ன பிரச்சனைனா, வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜு, ஜிஎஸ்டி எல்லாமே எந்த டிஸ்கவுண்ட்டும் இல்லாமல் ஃபுல்லாக எல்லாமே நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் டிஜிகோல்டில். ஸோ நமக்கு வந்து ஒரு கன்வீனியன்ட்டு, நம்மளால் ஃபிக்ஸ்டாக இவ்வளோ அமௌண்ட் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளால் ஃபிக்ஸ்டாக கமிட்மெண்ட் கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் டிஜிகோல்டு ஓகே. அதில் வந்து பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம லாகின் பண்ணுறோம் இல்லையா, அப்போ நம்ம லாகின் பண்ணி ஃபஸ்ட்டு லா ஃபஸ்ட்டு டே லாகின் பண்ணி பேமெண்ட் போட்டு ஜீரோ டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு போடுறோமோ அந்த அமௌண்ட்டில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு போனஸ் கிடைக்கும். அதே எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பதாவது நாள் அப்படின்னா அந்த நாட்களுக்குள்ளே நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம சேவ் பண்ணுறோமோ அதில் வந்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து போனஸாக கொடுக்குறாங்க. இதே நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு போடுறோமோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் டிஸ் போனஸ் கிடைக்கிது. இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து முந்நூறாவது நாட்களுக்குள்ளே போடுற அமௌண்ட்டுக்கு வந்து ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு ச பர்சன்டேஜ் வந்து போனஸ் கிடைக்கிது. முந்நூறு நாளைக்கு அப்புறம் முந்நூற்றி முப்பதாவது நாள் வரைக்கும் நம்ம எந்த அமௌண்ட்டு போட்டாலும் அதுக்கு எந்த போனஸுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் முந்நூற்றி முப்பது நாளைக்கு அப்புறம் மெச்சூரிட்டி பீரியடில் நீங்கள் போயிட்டு வந்து நகையாவோ கோல்டு காயினாவோ எப்படி வேணாலும் நம்ம கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ரொம்ப கம்மியாக தான் ஒரு நூறுரூபா இரநூறுவா மட்டும்தான் நாங்கள் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா அதை நீங்கள் சில்வராக கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று வந்து சூப்பர் கோல்டு அப்படின்னு ஒரு ஸ்கீமு. இது மூணையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். Super gold, Thangamagal, future plus அப்படின்னு மூணு ஸ்கீம் வச்சுருக்காங்க. மோ ஃப்ளெக்சிபிள் தான், ஆப்லேயே பேமெண்ட் கொடுத்துக்கலாம். நம்ம ஆப் மூலமாக ஓப்பன் பண்ணோம்னா புக்கு கூட தேவையில்லை. நம்ம பே நம்ம நகை எடுக்க போகும்போது நம்மளோட ப்ரூஃபை கொடுத்து ஓடிபி மூலமாக நம்ம வந்து நகை வாங்கிக்க முடியும். மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு நம்மளால் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த அமௌண்ட்டை கட்டி நம்ம வந்து நகைச்சீட்டு போட்டுக்கணும். சூப்பர் கோல்டும் அப்படி தான், தங்க மகளும் அப்படி தான். இதில் பதினோரு மாதம் ரெண்டுமே கட்டணும். பதினோரு மாதத்துக்கு வந்து இதையும் நீங்கள் சூப்பர் கோல்டுலேயும் நீங்கள் கட்டணும், தங்க மகள்லேயும் பதினோரு மாதத்துக்கு கட்டணும். ஆனால் என்னென்னா பதினோரு மாதம் நீங்கள் இதில் கட்டுறத அன்னன்னைக்கு கோல்டு ரேட்டில் சூப்பர் கோல்டில் வந்து கிராமாக வரவு வைப்பாங்க. நீங்கள் கட்டுற பணத்துக்கு அன்னைக்கு எவ்வளோ கிராம் வாங்க முடியுமோ அந்த கிராம் வரவு வைப்பாங்க. ஆனால் தங்க மகளில் வந்து அமௌண்ட்டாக தான் வரவு வைக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து அமௌண்ட்டு போகிறது பெஸ்ட்டுன்னு சூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் கிராம் கணக்கில் போகிறது போ ஓகேன்னு சூஸ் பண்ணுவாங்க.
ஜிஎஸ்டி ஹால்மார்க் சார்ஜுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நகைகளில் வந்து ஹால்மார்க் சீல் வைக்கிறதுக்கு சில அடிஷ்னல் சார்ஜஸும் ஜிஎஸ்டியும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் செய்கூலி சேதாரத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் கோல்டு நகைகள்லையும், அது இல்லாமல் அறுபது சதவீதம் கோல்டு ஜுவல் அண்ட் ப்ராடக்ட்ஸ்லேயும் டைமண்ட்லேயும் வந்து ரெண்டுலேயுமே வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும் இந்த ஸ்கீமில். அது இல்லாமல் சில்வர் வாங்குகிறோம் அப்படின்னா சில்வரில் நூறு சதவீதம் மேக்கிங் சார்ஜு இது எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நம்ம நம்ம மெச்சூரிட்டி பீரியடில் முடிஞ்சு மெச்சூரிட்டி ஆன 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 டேட்லேருந்து முப்பத்தஞ்சு நாளைக்குள்ளே வந்து நம்ம நகை வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா எந்த பெனிஃபிட்டுமே இல்லாமல் நம்ம கட்டின அமௌண்ட்டை மட்டும் நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஃப்யூச்சர் ப்ளஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஒன் டைம் பேமெண்ட்டு மினிமம் பதினஞ்சாயிரத்துலேருந்து நம்ம எவ்வளோ வேணாலும் கட்டிக்கலாம். நம்ம எவ்வளோ கட்டுறோமோ அதை வந்து அன்னைக்கு நகையாக கிராமாக வந்து வரவு வச்சுருவாங்க. முந்நூற்றி முப்பது நாள் கழித்து மெச்சூரிட்டி ஆனோடனே முப்பத்தஞ்சு நாட் நாட்களுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு நகையாக வாங்கிக்கணும். இதில் வந்து ஒருவேளை நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஒரு உடனே இல்லை எனக்கு நகை வேண்டாம், நான் நான் வந்து இதை கண்டினியூ பண்ணலை, எனக்கு நீங்கள் ரிட்டன் நகை கொடுங்க அப்படின்னு சொ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா தொண்ணூறு நாளைக்குள்ளே உங்களால் வாங்க முடியாது. தொண்ணூறு நாள் வந்து லாக்இன் பீரியடாக வச்சுருக்காங்க. ஒருவேளை தொண்ணூறு நாளைக்கு அப்புறமும் எனக்கு ரிட்டன் கொடுத்துருங்க நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எந்த பெனிஃபிட்டுமே இல்லாமல் நீங்கள் கட்டின பதினஞ்சாயிரம் கட்டியிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தை அப்படியே ரிட்டன் பண்ணுவாங்க. எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது. இதே வந்து நீங்கள் மு முந்நூற்றி முப்பது நாளைக்கு அப்புறம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் வாங்குறீங்கன்னா இந்த ஸ்கீம்ஸில் இருக்க மாதிரியே எழுபத்தஞ்சு சதவீதம் வேஸ்டேஜ் வே வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ்லேயும் அறுபது சதவீதம் அப்புறம் அந்த கோல்டு ஜுவல் அண்ட் ப்ராடக்ட்ஸ்லேயும் டைமண்ட்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு இது வந்து ஆஃபர் இருக்குது. சில்வரில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் கிடைக்கும். ஆனால் ஆனால் எந்த ஸ்கீம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டியும் ஹால்மார்க் மேக் அடிஷ்னல் சார்ஜஸும் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் நகைச்சீட்டு போடுறதுக்கு முன்னாடி என் எந்த எந்த ஸ்கீமில் போடுறோம், அதனால் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நகைச்சீட்டு போட்டுக்கோங்க. இதே டிஜிகோல்டு அப்படின்னு போகிறீங்கன்னா டிஜிகோல்டில் எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது. நமக்கு ஒரே பெனிஃபிட் வந்து இந்த போனஸ் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அந்த ஜீரோ டு அந்த இரநூத்தி இருபத்தஞ்சி நாட்களுக்குள்ளே போடுறதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அந்த பெனிஃபிட் மட்டுமே இதில் நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். Thank you.